மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். சீர்காழி அருகே கொடியம்பாளையம் கடற்கரையில் காணும் பொங்கல் கொண்டாட வந்த சிதம்பரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் இரண்டு பேர் கடலில் மூழ்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார், மற்றொருவர் மாயமாகியுள்ளார். அவரை தேடும் பணி நடைபெற்று வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே எரிந்த நிலையில் கிடந்த அதிமுக நிர்வாகியின் சடலத்தை மீட்டு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்ட்ரிங் தொழிலாளியான அவர் அதிமுக கிளை பொருளாளராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தனியார் இரத்த வங்கிகளில் தானமாக பெறப்படும் இரத்த அலகுகள், இருப்பு விவரங்கள் உள்ளிட்ட தரவுகளை இணையதளத்தில் பதிவேற்றுவதை தமிழக அரசு கட்டாயமாக்கியுள்ளது. அவ்வாறு தகவல்களை பதிவேற்றாத இரத்த வங்கிகளின் உரிமங்கள் மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியத்தால் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவின் ஆட்சியை மீண்டும் அமைக்க உறுதியேற்போம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுவதையொட்டி அதிமுகவினருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், எம்ஜிஆர் ஆட்சிக்கு பின்னர்தான் அரசுகள் ஒரு சாதாரண தனி மனிதனை முன்வைத்து திட்டங்கள் தீட்ட ஆரம்பித்தன. எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம், இலவச வேட்டி சேலை திட்டம் உள்ளிட்ட ஏழைகளுக்கான பல்வேறு திட்டங்கள்தான் இன்றளவும் வரலாறாய் நிலைத்து நிற்கின்றன. எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் பொற்கால ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் மலரச் செய்யும் மாபெரும் மக்கள் நலப் பணியில் அனைவரும் முழு மனதோடு ஈடுபட இந்நாளில் உளமாற உறுதியேற்போம் என்றும், ஜனநாயகத்தை சீர்குலைக்க அரசியல் எதிரிகள் எத்தனை திட்டங்களை தீட்டினாலும் அவை அனைத்தையும் தவிடு பொடியாக்கி தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை வழங்கும் கடமையும் பொறுப்பும் நம் அனைவர் முன்பும் இருக்கிறது. அந்த பயணத்தில் அதிமுகவினர் ஒவ்வொருவருடைய உழைப்பும் ஆர்வமும் மிகவும் இன்றியமையாததாகும். அதிமுகவை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வோம், வெற்றி வாகை சூடுவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே கேரளத்திலிருந்து உணவுக் கழிவுகள் ஏற்றி வந்த லாரியை போலீசார் பறிமுதல் செய்து ஓட்டுநரை கைது செய்துள்ளனர். தமிழ் மொழியின் சிறந்த படைப்புகளை உலக மொழிகளில் கொண்டு செல்வதற்கு பதிப்பாளர்களுக்கு மொழிபெயர்ப்பு மானிய நிதி முப்பத்து ஆறு மொழிகளில் நூற்று அறுபத்தி இரண்டு நூல்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தூய்மை பணி திட்டத்தின் கீழ் ஜனவரி ஏழாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஐந்தாயிரத்து முன்னூற்று இருபத்து மூன்று டன் கட்டட கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இந்த கழிவுகள் அந்தந்த மண்டலங்களில் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களில் சேகரித்து வைக்கப்பட்டு பின்னர் பெருங்குடி மற்றும் கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கடன் பிரச்சனையால் கணவன், மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் விஷம் அருந்தி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் பாரத் ரத்னா அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த தினம் இன்று. விளிம்பு நிலை மக்களை முன்னேற்றுவதில் கவனம் செலுத்தியவர் அவர். சுகாதாரம், தொழில் பயிற்சி திட்டங்கள், சுய வேலைவாய்ப்பு திட்டங்கள், கல்வி உட்கட்டமைப்பு, மகளிர் மேம்பாடு, பள்ளி மாணவர்களுக்கு சத்துணவு என ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் மேம்படுத்தும் தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தியவர். உலக தமிழ் மாநாட்டை நடத்தி தமிழை பெருமைப்படுத்தியவர். சமூகம் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்த தலைசிறந்த தேசியவாதியான டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் புகழை போற்றி வணங்குகிறோம் என்று annamalai குறிப்பிட்டுள்ளார். மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி stalin நேற்று தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் காரில் மதுரை விமான நிலையத்தை நோக்கி புறப்பட்டார். அவரது காருக்கு பின்னால் ஏராளமான திமுக நிர்வாகிகளின் கார்கள் வந்து கொண்டிருந்தன. தனிச்சயம் பிரிவு பகுதியில் கார்கள் வந்தபோது எதிர்பாராத விதமாக அதில் ஒரு கார் திடீரென சித்தாலங்குடியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தில் மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட ராஜேந்திரன் தலையில் காயமடைந்தார். கால் முறிவும் ஏற்பட்டது. உடனடியாக அவர் வாடிப்பட்டி அரசு மருத்துவமனை முதலுதவி சிகிச்சை பெற்று மதுரை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் காலாவதியான ஐவி மருந்து செலுத்தப்பட்டதில் பெண் உயிரிழந்த நிலையில் அது குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய அம்மாநில தலைமை செயலருக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹிந்தி நடிகர் சைஃப் அலிகான் கத்தியால் குத்தப்பட்ட விவகாரத்தில் அவரிடம் குற்றவாளி ஒரு கோடி ரூபாய் கேட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் குற்றவாளியை பிடிக்க இருபது தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மருத்துவமனையில் பெண்ணின் சிறுநீரகம் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பாக டாக்டர் உட்பட ஆறு பேர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ராமர் கோவில் குடமுழுக்கு செய்யப்பட்ட தினம்தான் இந்தியாவின் உண்மையான சுதந்திர தினம் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் கூறியுள்ளார். இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இதைப்போல திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜியும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இது தேச விரோதம், நான் இதை கடுமையாக கண்டிக்கிறேன், இது ஒரு ஆபத்தான கருத்து, இதை நிச்சயம் திரும்பப் பெற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.